சிபிஐயின் FIR தாக்கலால் திமுகவில் வெடித்த பதட்டம். இத்தனை வேகத்தின் பின்னணி மர்மம் என்ன? தேர்தலுக்கு முன்பே சீக்ரெட்டை அவுட் பண்ண போகிறார்களா? அறிவாலயத்தில் நடந்த அவசர மீட்டிங். வணக்கம் நண்பர்களே. சிபிஐ விசாரணைக்கு ஒரு வழக்கு கொடுக்கப்படுகிறது என்றால் அதை அவர்கள் வருடக்கணக்கில் விசாரிப்பார்கள். அது குறித்த முடிவு வருவதற்குள் அந்த வழக்கையே மற்றவர்கள் மறந்து போவார்கள். அந்த அளவுக்கு நீண்ட காலம் இழுத்தடித்து வருவார்கள். அப்படிதான் karur விவகாரத்திலும் CPI விசாரணைக்கு உத்தரவிட்ட உச்சநீதிமன்றம் மாதந்தோறும் ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகியிடம் CPI ரிப்போர்ட் கொடுக்க வேண்டும் என்று கூறினார்கள். அதை கேட்டதுமே அப்படியென்றால் இந்த வழக்கை இந்த ஜென்மத்துக்கு முடிக்க மாட்டார்கள், பல ஆண்டுகளுக்கு இழுத்தடித்து விடுவார்கள் என்றுதான் அனைவருமே கருத்து சொன்னார்கள். அதற்கேற்ப தீபாவளிக்கு முன்பே கரூரில் வந்திறங்கிய CPI அதிகாரிகள் அதையடுத்து சில தினங்களிலேயே தீபாவளி விடுமுறை என்று சொல்லி அங்கிருந்து கிளம்பிவிட்டார்கள். அதேபோல் ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி குழுவினரும் கரூருக்கு விசிட் அடிக்கவில்லை. இதையெல்லாம் பார்த்து இந்த வழக்கு விசாரணை முடிவதற்குள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிந்துவிடும் என்றுதான் கருதினார்கள். ஆனால் யாருமே எதிர்பார்க்காத வகையில் நேற்று CPI அதிகாரிகள் நீதிமன்றத்தில் FIR தாக்கல் செய்துள்ளார்கள். இந்த செய்தி வெளியானதுமே திமுக உச்சக்கட்ட அதிர்ச்சி அடைந்திருக்கிறது. CPI இவ்வளவு வேகமாக செயல்படுகிறதா? அப்படி என்றால் கூடிய சீக்கிரமே karur சம்பவத்தின் பின்னணியை அம்பலத்துக்கு கொண்டு வந்து விடுவார்களோ என்று தங்களது பதட்டத்தை வெளிப்படுத்தியுள்ளார்கள். குறிப்பாக ஐபிஎஸ் அதிகாரி பிரவீன்குமார் தலைமையில் ஏடிஎஸ்பி முகேஷ்குமார், டிஎஸ்பி ராமகிருஷ்ணன் அடங்கிய CPI அதிகாரிகள் இந்த விசாரணையை நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் நேற்று முதல் தகவல் அறிக்கை என்கிற தங்களது FIR karur குற்றவியல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார்கள். அந்த FIR கூட்ட நெரிசலின் பின்னணியில் நடந்தது என்ன, இது எதேச்சையாக நடந்ததா இல்லை திட்டமிட்டு நடத்தப்பட்டதா என்பது குறித்து தங்களது விசாரணையில் கிடைத்த தகவல்களையும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்களாம். இது குறித்த தகவல்கள் நீதிமன்ற வட்டாரங்களில் கசிந்ததை அடுத்து திமுக வட்டாரம் கலவரம் அடைந்திருக்கிறது. குறிப்பாக இந்த சம்பவம் நடைபெற்ற அன்றைய தினமே ராவோடு ராவாக பிரேத பரிசோதனை நடத்தி அடுத்த நாள் காலையிலேயே அருணா ஜெகதீசனின் ஆணையத்தை விசாரிக்க உத்தரவு போட்டார் முதலமைச்சர் mk.stalin. அது அப்போது ஏகப்பட்ட சலசலப்புகளை ஏற்படுத்தியது. நாற்பத்தி ஓரு பேர் இறந்திருக்கும் போது ஒரே நாள் இரவில் எப்படி பிரேத பரிசோதனை செய்திருக்க முடியும் என்று கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு திமுகவினர் karur மருத்துவமனையில் இரண்டு டேபிள் நான்கு டேபிள் இருந்தது என்று ஆளுக்கு ஒரு தகவல் வெளியிட்டார்கள். அதோடு ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம் karur Vijay பிரச்சாரத்தின் போது ஐநூறு போலீசாரை பாதுகாப்புக்கு நாங்கள் அனுப்பியதாக கூறியிருந்தார். ஆனால் அதையடுத்து முதலமைச்சர் mk.stalin சட்டசபையில் கூறும்போது கரூரில் அறுநூத்தி ஐம்பது போலீசாரை பாதுகாப்புக்கு அனுப்பியதாக கூறியிருந்தார். இப்படி karur விவகாரத்தில் ஆளுக்கு ஒரு செய்தியை வெளியிட்டு சர்ச்சைகளிலும் விவாதங்களிலும் சிக்கிக்கொண்டே வருகிறார்கள்.
அதோடு திமுகவினரை பொறுத்தவரை விஜய் கரூருக்கு ஏழு மணி நேரம் தாமதமாக வந்தார், அதனால்தான் இந்த கூட்ட நெரிசலை ஏற்பட்டது என்று கூறினார்கள். இன்னொரு பக்கம் விஜய் கூட்டத்துக்கு அப்பால் தாங்கள் போட்டுள்ள கோட்டை தாண்டி வரக்கூடாது என்று காவல்துறை சொன்னதாகவும் அதை அவர் மீறி வந்து விட்டதாகவும் கூறிக்கொண்டு வருகிறார்கள். இப்படி karur விவகாரத்தில் ஏகப்பட்ட கருத்துக்கள் ஓடிக்கொண்டிருக்கும் நிலையில் விஜயின் பிரச்சாரம் நடைபெறுவதற்கு முன்பு அந்த வேலுச்சாமிபுரத்தில் ஏகப்பட்ட ஆக்கிரமிப்புகள் இருந்தன. ஆனால் சிபிஐ அங்கு வரப்போகிறார்கள் என்றதுமே அந்த ஆக்கிரமிப்புகளை எல்லாம் அகற்றி விட்டார்கள். அதற்கு முன்பு அது ஒரு சிறிய தெருவாக இருந்தது. ஆனால் இப்போது பார்த்தால் பெரிய தெரு போன்று காட்சியளிக்கிறது. சிபிஐ ஏமாற்ற வேண்டும் என்பதற்காக இது போன்ற வேலைகளை காவல்துறையினர் செய்வதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் கரூரில் சம்பவம் நடந்த இடத்தை ஆராய்ந்த சிபிஐ அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட குடும்பத்தாரையும் அணுகி இதுகுறித்து விசாரித்தவர்கள் தற்போது அதிவேகமாக karur குற்றவியல் நீதிமன்றத்தில் எஃப்ஐஆரை பதிவு செய்துவிட்டார்கள். சிபிஐயை பொறுத்தவரை எந்த ஒரு வழக்காக இருந்தாலும் fir பதிவு செய்வதற்கு பல மாதங்கள் ஆகும். ஆனால் இவர்களோ வந்த ஒரே வாரத்திலேயே பதிவு செய்துவிட்டதுதான் அனைவருக்கும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அப்படியென்றால் வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு இவர்கள் karur சம்பவத்தில் நடந்த மொத்த பின்னணி மர்மத்தையும் வெளியில் கொண்டு வந்து விடுவார்களோ? அதனால் தேர்தலுக்கு முன்பே இது குறித்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து பரபரப்பை ஏற்படுத்தி விடுவார்கள் என்று திமுக வட்டாரம் அதிர்ச்சி அடைந்திருக்கிறது. அதிலும் karur குற்றவியல் நீதிமன்றத்தில் fir பதிவு செய்துள்ள சிபிஐ அதிகாரிகள் இந்த சம்பவத்தின் பின்னணியில் யார் யார் இருந்தார்கள், எதற்காக இது நடத்தப்பட்டது என்கிற ஒரு தகவலையும் முதல் தகவல் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்களாம். அது குறித்த தகவல்கள் நீதிமன்ற வட்டாரங்களிலும் காவல்துறை வட்டாரங்களிலும் கசிந்ததை அடுத்து திமுக மட்டுமின்றி தவெக வட்டாரமும் அந்த எஃப்ஐஆரில் என்னென்ன விஷயங்களை குறிப்பிட்டுள்ளார்கள் என்பதை ஆராய்வதில் தீவிரமடைந்திருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, ஜனாதிபதியின் சபரிமலை தரிசனம், துணை கண்காணிப்பாளர் சர்ச்சை பதிவு, போராட்டத்தில் குதித்த பாஜக. இதுவரை இந்திய ஜனாதிபதிகளில் யாருமே சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்ததில்லை. ஆனால் தற்போதைய ஜனாதிபதி draupadimurmu தான் முதன்முறையாக சபரிமலை கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்திருக்கிறார். ஆனால் அப்படி அவர் சென்றதை தற்போது பலரும் சர்ச்சையாக்கி கொண்டு வருகிறார்கள். ஏற்கனவே தன்னுடன் புகைப்பட கலைஞர்களை அழைத்துச் சென்று தன்னையும் மூலவரையும் சேர்த்து draupadimurmu புகைப்படம் எடுத்து அதை சோசியல் மீடியாவில் வெளியிட்டதாக நேற்று ஒரு சர்ச்சை எழுந்தது. அதையடுத்து அந்த புகைப்படத்தை தாங்கள் நீக்கிவிட்டதாக ஜனாதிபதி மாளிகை தெரிவித்தது. இந்த நேரத்தில் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் சாமி தரிசனம் செய்த குடியரசுத் தலைவர் கோவிலின் வழக்கங்களை மீறிவிட்டதாக கேரளாவைச் சேர்ந்த காவல்துறையின் துணை கண்காணிப்பாளர் மனோஜ்குமார் என்பவர் வெளியிட்ட ஒரு பதிவு அடுத்து சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பாலக்காடு மாவட்டம் ஆலத்தூர் காவல் துணை கண்காணிப்பாளரான இந்த மனோஜ்குமார் தன்னுடைய வாட்ஸ்அப்பில் உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுகளை குடியரசுத் தலைவர் draupadimurmu மீறிவிட்டார். அவர் சபரிமலை கோவிலின் மரபுகளை மீறியதற்கு அங்கு சீருடையில் இருந்த பாதுகாப்பு அதிகாரிகளும் உடந்தையாக இருந்திருக்கிறார்கள்.
அதனால் இதற்கு அவரை தவறு என்று சொல்ல முடியாது. என்றாலும் இந்த மரபு மீறலுக்கு பரிகாரம் செய்ய வேண்டும். ஆனால் காங்கிரஸ் அல்லாத பாஜகவினர் ஏன் இதுவரை நாம ஜபம் செய்யவில்லை என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதோடு கேரள முதலமைச்சர் அல்லது கேரள அமைச்சர்கள் யாராவது இப்படி செயல்பட்டிருந்தால் அதன் விளைவுகள் படு பயங்கரமாக இருந்திருக்கும். ஜனாதிபதி என்பதனால் இந்த விஷயத்தை யாரும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள் என்று அவர் தனது வாட்ஸ்அப்பில் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார். இது தற்போது கேரளாவில் வைரலாகி பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அவரது இந்த சர்ச்சை பதிவுக்கு எதிராக கேரள பாஜகவினர் போராட்டம் நடத்தினார்கள். அதோடு ஆலத்தூரில் உள்ள காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தை நோக்கி பேரணி நடத்தவும் அங்குள்ள பாஜக திட்டமிட்டுள்ளது. இப்படி தனது கருத்துக்கு அரசியல் கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்க தொடங்கிவிட்ட நிலையில் காவல் கண்காணிப்பாளர் அஜித்குமார் இதுகுறித்து மனோஜ்குமார் விளக்கமளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார். அதோடு மனோஜ்குமாரின் இந்த பதிவு நடத்தை விதிமுறைகளை மீறும் செயல், அதனால் இதற்கு அவர் விளக்கம் கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் அவர் மீது அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் எச்சரித்திருந்தார். இப்படி உயர் காவல்துறை அதிகாரி அஜித்குமார் தனக்கு எச்சரிக்கை விடுத்ததை அடுத்து மனோஜ்குமார் தான் தவறுதலாக அந்த பதிவை போட்டுவிட்டதாக கூறியிருக்கிறார். அதோடு தனது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்ததை படித்துக் கொண்டிருந்த போது தவறுதலாக ஸ்டேட்டஸாக மாறிவிட்டது. அது பற்றி எனக்கு தெரியாது, எனது நண்பர்கள் சுட்டிக்காட்டிய பிறகு அதை நான் டெலிட் செய்தேன் என்று மனோஜ்குமார் தெரிவித்துள்ளார். ஆக ஒரு வழியாக தற்போது இந்த சர்ச்சையும் உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது.
டெல்லியில் நடக்க இருந்த I S பயங்கரவாத தாக்குதலை முறியடித்த போலீசார். கடந்த தீபாவளி பண்டிகை அன்று டெல்லியில் மக்கள் கூடும் ஒரு வணிக வளாகத்தில் I S பயங்கரவாதிகள் வெடிகுண்டு தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த சதியை டெல்லி போலீசார் முறியடித்திருக்கிறார்கள். இது குறித்து அவர்கள் வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், டெல்லி மத்திய பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த இரண்டு I S தீவிரவாதிகள் வெடிகுண்டு தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருப்பதாக உளவுத்துறை ஒரு அதிர்ச்சி தகவல் கொடுத்தார்கள். அந்த தகவல் அடிப்படையில் இந்த இரண்டு பேரையும் நாங்கள் சுற்றி வளைத்து பிடித்தோம். அவர்களிடத்திலிருந்து ஆயுதங்களும் வெடிமருந்துகளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை காரணமாக டெல்லியில் நடக்க இருந்த பயங்கரவாத தாக்குதல் முறியடிக்கப்பட்டுள்ளது என்று கூறியுள்ள டெல்லி காவல் ஆணையர், இந்த இரண்டு I S தீவிரவாதிகளின் தொடர்புடைய இடங்களில் தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டு வருகிறது. அவர்களிடத்தில் நடத்தப்பட்ட முதல்கட்ட விசாரணையில் அவர்கள் மிகப்பெரிய தாக்குதலுக்கு தயாராக திட்டமிட்ட அதிர்ச்சி தகவல் ஒன்று கிடைத்திருக்கிறது. அவர்கள் தவிர வேறு யாரேனும் I S தீவிரவாதிகள் இந்தியாவிற்குள் வந்திருக்கிறார்களா, தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளார்களா என்பது குறித்த விசாரணை தற்போது அவர்களிடத்தில் நடத்தப்பட்டு வருகிறது என்று டெல்லி காவல்துறை தெரிவித்திருக்கிறது.